அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் subject verb agreement, அதாவது Concord பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். subject verb agreement இந்த மாதிரி சப்ஜெக்ட்டுக்கு எந்த மாதிரி verb use பண்ணணும், அது மட்டும்தான் subject verb agreement. இப்போ எடுத்துக்காட்டாக பார்த்தீங்கன்னா கீழே பாருங்கள், Rani sing a song, Rani sings a song ரெண்டுமே கொடுத்துருக்கேன். இந்த இடத்துல ராணின்ற ஒரு சப்ஜெக்ட்டுக்கு சிங் வருமா சிங்ஸ் வருமா, இதை பற்றி படிக்கிறது தான் என்னதுன்னா subject verb agreement. ராணிக்கு சிங்ஸ் தான் வரும், ஆனால் எப்படி வரும்ன்றதை நம்ம இப்போ பார்க்கலாம். இப்போ எப்பயுமே ஒரு grammar டாபிக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி அந்த grammar டாப்பிக்கு தேவையான பேசிக் விஷயங்கள் தெரிஞ்ச பிறகு தான் நம்ம உள்ளே போகணும். ஸோ இங்கே ஒரு பேசிக் விஷயங்கள் தான் நம்ம கொடுத்துருக்கோம். இப்போ எந்த மாதிரியான சப்ஜெக்ட்டுக்கு எந்த மாதிரியான verb யூஸ் பண்ணணும், இந்த டேபிள் கண்டிப்பாக எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கணும். ஐ என்ற சப்ஜெக்ட்டுக்கு பி ஃபார்ம் வேர்பில் ப்ரெசென்ட்டாக இருந்தால் ஆம், பாஸ்ட்டாக இருந்தால் வாஸ். அதே மாதிரி have form வேர்பில் ப்ரெசன்ட் have, பாஸ்ட்டுக்கு had, two form வேர்பில் two, did. இது ஃபுல்லாகவே நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்க வேண்டிய அவசியம் இல்லை. subject verb agreement பொறுத்தவரையுமே இதில் பி ஃபார்ம் வேர்பில் ப்ரெசன்ட் பாஸ்ட் ரெண்டுமே தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. ஹாவ் ஃபார்மில் ப்ரெசன்ட் மட்டும் தெரிஞ்சால் போதும், டூ ஃபார்ம்லேயும் ப்ரெசன்ட் மட்டும் தெரிஞ்சால் போதும். ஏன்னா பாஸ்ட் பொறுத்தவரையுமே எந்த மாதிரியான subject, சிங்குலர் subject வந்தாலும் ஹேடு தான், ப்ளூரல் subject வந்தாலும் ஹேடு தான். அதே மாதிரி டூ ஃபார்மில் சிங்குலர் subject வந்தாலும் பாஸ்ட்டில் டிட்டு தான், ப்ளூரல் subject வந்தாலும் டிட்டு தான். ஸோ அது ரெண்டும் நம்ம பார்க்க தேவையில்லை. மீதி இருக்கிற நாலு காலத்தை தெளிவாக தெரிஞ்சு வச்சுக்கோங்க, சரிங்களா? அதுக்கடுத்து இன்னொரு விஷயம் நீங்கள் என்ன தெளிவாக தெரிஞ்சிருக்கணும்னா, ஒரு வேர்பை டூ கூட ஆட் பண்ணும்போது do plus V1 equal to V1 தான். அதாவது do plus go equal to go தான். அதே மாதிரி டஸ் கூட ஆட் பண்ணும்போது does plus V1, V1 கூட எஸ் சேர்ந்து வரும். So does plus go equal to goes. அதே டிட் அப்படின்ற ஒரு வார்த்தை கூட V1 சேர்த்தும் போது அதனுடைய V2வை நம்ம எழுதிக்கணும். So did plus go equal to went. சரிங்களா? ரெண்டு விஷயம் அந்த டேபிள் நீங்கள் தெளிவாக இருக்கணும். டேபிளுக்கு அடுத்து டூ ஃபார்ம் வேர்பை சேர்த்தனோம்னா என்ன வரும்ன்றது தெளிவாக இருக்கணும். மூணாவதாக பார்த்தீங்கன்னா, ஏன்னா எங்கள் குழந்தைங்க இதில் ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகிட்டாங்க. ஒரு நவுன் கூட எஸ் சேர்ந்து வந்ததுன்னா அது ப்ளூரல். இப்போ பாய் அப்படின்ற ஒரு நவுன் கூட எஸ் சேர்ந்து வருது இல்லைங்களா, பாய்ஸ் அப்படின்னா பாய்ஸ்ன்றது ப்ளூரல். ஆனால் verb கூட எஸ் சேர்ந்து வந்ததுன்னா அது சிங்குலர். இப்போ ஈட் அப்படின்ற ஒரு verb கூட எஸ் சேர்ந்து வருது இல்லைங்களா, ஈட்ஸ், அது சிங்குலர். வெறும் ஈட் மட்டும் வந்தால் தான் அது என்னது, ப்ளூரல். இதை தெளிவாக தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஏன்னா நவுன் கூட எஸ் சேர்ந்து வந்துச்சுன்னா அது ப்ளூரல், verb கூட எஸ் சேர்ந்து வந்துச்சுன்னா அது சிங்குலர். ஏன்னா எங்கள் குழந்தைங்க இந்த டவுட் கேட்டாங்க, சார் அங்கேயும் எஸ் சேர்த்துறோம் இங்கேயும் சேர்த்துறோம் அப்படின்னா ப்ளூரல் ஆசான்னு கேட்டாங்க. அப்படி இல்லை, நவுன் கூட எஸ் சேர்ந்தால் மட்டும்தான் அது ப்ளூரல், verb கூட எஸ் சேர்ந்தால் அது சிங்குலர். இப்போ அதுக்கடுத்து பாருங்கள், இப்போ தான் இது மூணும் தெரிஞ்ச பிறகு ரூல்ஸ்குள்ளே போனீங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ ஃபஸ்ட்டு ரூல்ஸ் பாருங்கள், சிங்குலர் நவுனுக்கு சிங்குலர் verb நம்ம யூஸ் பண்ணணும். சிங்குலர் நவுனுக்கு சிங்குலர் verb. இதில் நீங்கள் ஃபஸ்ட்டு தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, மூணு வகையான subject இருக்குன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ரெண்டு தான் இருக்குது, சிங்குலர் நவுன் ப்ளூரல் நவுன் சொல்லுவாங்க. ஆனால் நீங்கள் மூணுன்னு நினச்சிக்கோங்க. ஐ அது மட்டும் தனி, இ she it இது மூணுமே சிங்குலர், we you தே இது மூணுமே ப்ளூரல் அப்படின்னு நினச்சிக்கோங்க. பாருங்கள், மூணாக பிரிச்சுக்கோங்க. ஐ தனியாக பிரிச்சுக்கோங்க, இ she it தனியாக பிரிச்சுக்கோங்க, you we தே இது மூணையும் தனியாக பிரிச்சுக்கோங்க. இப்படி பிரித்து வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த subject verb Concord ரொம்ப ஈஸியாக இருக்கும்.
இப்போ ராணின்ற ஒரு சப்ஜெக்ட்டுக்கு என்ன verb வரும்னா ஈஸ் அப்படின்ற ஒரு verb தான் வரும். சரிங்களா? Rani is a good student. இதே பாஸ்ட்டாக இருந்தால் Rani was a good student. அதே ரஞ்சித், ஹீக்கான ரூல்ஸ் நம்ம ஃபாலோ பண்ணுறோம். So Ranjith doesn't know the answer. ரஞ்சித்துக்கு என்ன வருது? Doesn't know the answer. So singular சப்ஜெக்ட்டுக்கு singular verb வருது. இது ரெண்டும் அதுக்கான எக்ஸாம்பிள் தான். அதே சுரேஷ் அப்படின்னு வந்துச்சுன்னா verb கூட எஸ் சேர்ந்து வரும். ஸோ சுரேஷ்ன்றதும் சிங்குலர் தான், ட்ராஸ் அப்படின்றதும் சிங்குலர் தான். அதை தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. சரிங்களா? சுரேஷ் சிங்குலர், ட்ராஸ் verb கூட எஸ் சேர்ந்து வந்தால் அதுதான் singular. So Suresh draws a picture well. சுரேஷ்ன்றதால ஹீக்கான rules follow பண்ணுறோம். ஷேயா, ஷேயாவுக்காக எஸ் ஷீன்ற ரூல்ஸ் ஃபாலோ பண்ணுறோம். So Shreya has a good car, has a good car. First rule பாருங்கள், சிங்குலர் சப்ஜெக்ட்டுக்கு சிங்குலர் verb. அதே ப்ளூரல் சப்ஜெக்ட்டுக்கு என்ன வரும்? ப்ளூரல் verb யூஸ் பண்ணணும். இப்போ சில்ட்ரன் அப்படின்றது தேக்கான இது. ஸோ அதுக்கு ஆர் பிளேயிங். கவுஸ் அப்படின்றதுக்கு கிவ். இப்போ தான் சொன்னேன், verb கூட எஸ் சேர்ந்து வந்தால் அது சிங்குலர், verb கூட எஸ் சேராமல் நார்மலாக வந்தால் அது பேர் என்னது? ப்ளூரல். ஸோ கவுஸ்க்கு கிவ் தான் வரும். ப்ராப்பர்ட்டிஸ் வந்து பார்த்திங்கன்னா தே தான். ஸோ ஹாவ்க்கான ரூல்ஸ் நம்ம ஃபாலோ பண்ணுறோம். அடுத்தது பாருங்கள், மூணாவது ரூல்ஸ், ரெண்டுக்கு மேற்பட்ட, ரெண்டு அல்லது அதுக்கு மேற்பட்ட நவுன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இல்லைனா ப்ரனவுன்ஸ் அண்டுன்ற வார்த்தையை வச்சு இணைக்கப்படும் போது அது ப்ளூரலாக நம்ம கன்சிடர் பண்ணிக்கிறோம். ஸோ ப்ளூரல் சப்ஜெக்ட்னாவே என்னது? ப்ளூரல் verb வந்துடணும். ப்ளூரல் சப்ஜெக்ட்னாவே ப்ளூரல் verb. இப்போ பாருங்கள், கோல்டு அண்ட் சில்வர் ரெண்டு வெவ்வேறான subject, ரெண்டுமே வெவ்வேறு subject. அண்டுன்ற ஒரு வார்த்தையை வச்சு கனெக்ட் பண்ணும்போது தேக்கான ரூல்ஸாக நம்ம எடுத்துக்கிறோம் நம்ம, அது தே. ஸோ தேக்கு ஆர் ப்ரீசியஸ் தான். கீதா அண்டு சீதா வெவ்வேறு ஆள். ஸோ அதை தேவாக கன்சிடர் பண்ணிக்கிறோம். They have won the prize. அடுத்தது ரெண்டு பெயர் சொற்கள் அண்டுன்ற வார்த்தையை வச்சு இணைக்கப்பட்டிருந்தாலும் ஒரே ஆளையோ இல்லை ஒரே பொருளையோ ரெஃபர் பண்ணும்போது, இப்போ மேலே பாருங்கள் மூணு வந்து பார்த்திங்கன்னா வெவ்வேறு ஆளை ரெஃபர் பண்ணும்போது, இங்கே ஒரே ஆளை ரெஃபர் பண்ணும்போது அந்த இடத்துல நம்ம வந்து சிங்குலராக தான் அதை கன்சிடர் பண்ணிக்கிறோம். இப்போ எடுத்துக்காட்டாக my sister and friend. My சிஸ்டரும் சரி ஃப்ரெண்டும் சரி ஒரே ஆள் தான். இப்போ ரெண்டு வெவ்வேறு ஆளாக இருந்தால் எப்படி கொடுத்துருப்பாங்கன்னா my sister and my friend அப்படி வந்திருந்தால் அது ரெண்டு வெவ்வேறு ஆள். My sister and friend அப்படின்னு சொல்லும்போது அது ஒரே ஆள் தான். ஸோ ஷீக்கான ரூல்ஸ் ஃபாலோ பண்ணுறோம். ஷீக்கான ரூல்ஸ்க்கு as she has come. The principal and my mother. இப்போ பிரின்ஸ்பாலும் மதரும் ஒரே ஆள் தான், அதனால் அதுக்கு ஷீக்கான ரூல்ஸ் ஃபாலோ பண்ணுறோம். Has more knowledge. Sita and Arun's wife. பாருங்கள், சீதாவும் அருணுடைய ஒய்ஃபும் ஒரே ஆள் தான், அதனால் ஷீக்கான ரூல்ஸ் நம்ம ஃபாலோ பண்ணுறோம். She comes from England. Time and tide. Time and டைடும் ரெண்டு வெவ்வேறு. இப்போ இந்த bread and butter, puri and potato இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பிரிக்க முடியாது. பூரி அண்டு இட்லி அண்டு சாம்பார் ரெண்டும் சேர்ந்து தான் ஒரே ஃபுட்டு. ரெண்டும் சேர்ந்தால் தான் ஒரு ஃபுட்டு. இட்லி தனியாக சாப்பிட முடியாது, சாம்பார் தனியாக சாப்பிட முடியாது. So idli and sambar, time and tide, puri and potato, bread and butter இதெல்லாம் வந்துச்சுன்னா it consider as single subject. So சிங்குலராக நினச்சி சிங்குலருக்கான வேர்பை நம்ம செலக்ட் பண்ணுறோம்.
ஓகே, அடுத்தது பாருங்கள், அஞ்சாவது rules, either, neither, each, every and every one, இது கூட ஒன் ஆஃப் the அப்படின்ற ஒரு வார்த்தையை சேர்த்திக்கோங்க. இந்த வார்த்தைகள்லாம் வந்ததுன்னா இதுக்கு அடுத்து வர நவுன் வந்து பார்த்திங்கன்னா ப்ளூரலாக வரணும், ஆனால் verb சிங்குலராக வரணும். பாருங்கள், இந்த வார்த்தைகளுக்கு அடுத்து வர நவுன் ப்ளூரலாக வரணும், ஆனால் அதுக்கான verb எப்படி வரணும்? சிங்குலராக வரணும். இப்போ எடுத்துக்காட்டாக பாருங்கள், ஈச் ஆஃப் தெம், தெம் ஈச்சுக்கு அடுத்து பாருங்கள் தெம், நவுன் வந்து ப்ளூரல், ஆனால் verb பாருங்கள் is lovable, singular தான் நம்ம யூஸ் பண்ணுறோம். Neither of the men, neither of the men, நெய்தருக்கு அடுத்து வர நவுன் பாருங்கள் ப்ளூரல், மென் தான், மென்ன்றது ப்ளூரல், ஆனால் verb பாருங்கள் வாஸ், சிங்குலருக்கான verb நம்ம யூஸ் பண்ணுறோம். எவ்ரி ஒன்க்கு has done. Either of the students பாருங்கள், எய்தருக்கு அடுத்த வர நவுன் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளூரல், ஆனால் verb பாருங்கள் கெட்ஸ், verb கூட எஸ் வந்து அது singular, so gets good marks அப்படின்னு தான் நம்ம சொல்கிறோம். சரிங்களா? ஸோ இந்த வார்த்தைகள் திரும்ப பாருங்கள், either, neither, each, every, every one, அதுக்கடுத்து ஒன் ஆஃப் the அப்படின்ற ஒரு வார்த்தையை சேர்த்திக்கோங்க. இதெல்லாம் வந்ததுன்னா இதுக்கு அடுத்த வர நவுன் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளூரல், ஆனால் verb வந்து பார்த்தீங்கன்னா சிங்குலர். அடுத்தது ரெண்டு வெவ்வேறு பெயர் சொற்கள் with, together with, along with, as well as இதை வச்சு ஜாயின் பண்ணும்போது அதில் வர நவுன் எப்படி வரும்னா, இப்போ எடுத்துக்காட்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு நவுன் வரும், அதுக்கு அடுத்தது வித்துன்னு கொடுத்துட்டு அடுத்து ஒரு நவுன் கொடுத்துருப்பாங்க. ரெண்டு நவுனாக வருது இல்லைங்களா? ஸோ இந்த ரெண்டு நவுனாக வந்துச்சுன்னா நம்ம இந்த வார்த்தையை வச்சு கனெக்ட் பண்ணும்போது மொதல் வர சப்ஜெக்டை தான் பார்ப்போம். ஆரம்பத்தில் ஃபஸ்ட்டாக வருது இல்லைங்களா, அந்த சப்ஜெக்ட்டுக்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம வேர்பை செலக்ட் பண்ணுவோம். இப்போ ஒரு எக்ஸாம்பிள் பார்க்கும்போது பாருங்கள், ஈஸியாக இருக்கும். The ship with its crew. இந்த க்ரீவ் வந்து சிங்குலராக ப்ளூரலாக நம்ம பார்க்க தேவையே இல்லை, ஏன்னா ஷிப் மொதல் வர subject தான் பார்க்குறோம். மொதல் வர subject சிங்குலராக இருந்துச்சுன்னா வேர்பு சிங்குலராக யூஸ் பண்ணிக்கோங்க. The ship was lost. அதே மாதிரி செகண்ட் பாருங்கள், the mayor with his councillors. Councillors plural தான், நம்ம அதை பார்க்க தேவையே இல்லை. ஏன்னா இந்த with, along with, as well as இதெல்லாம் வச்சு கனெக்ட் பண்ணும்போது we have to consider the first subject. So அந்த ஃபஸ்ட்டு சப்ஜெக்ட்டுக்கு ஏற்ற மாதிரி verb நம்ம போடுறோம். தி மேயருக்கு வந்து ஈஸ் கரெக்டாக இருக்கும். Same justice as well as வந்தனால ஜஸ்டிஸ் மட்டும் பார்த்தா போதும், அலவுஸ் it. பாருங்கள், எய்தர் மட்டும் தனியாக வந்தால் ஒரு ரூல்ஸ், நெய்தர் மட்டும் தனியாக வந்தால் ஒரு ரூல்ஸ். அந்த எய்தர் நெய்தர்ன்றதை நம்ம மேலே பார்த்தோம். இப்போ எய்தர் கூட என்ன வார்த்தை வந்திருக்குன்னா ஆர் அப்படின்ற ஒரு வார்த்தை வந்திருக்கு. நெய்தர் கூட என்ன வார்த்தை வந்திருக்கு? நார் அப்படின்ற ஒரு வார்த்தை வந்திருக்கு. அதே மாதிரி ஆர் அப்படின்ற ஒரு வார்த்தை தனியாக கொடுத்துருக்கோம். Either or, neither nor, or. இந்த வார்த்தையை வச்சு ரெண்டு பெயர் சொல்ல கனெக்ட் பண்ணும்போது நம்ம எத்தனாவது வர பெயர் சொல்ல பார்க்கணும்னா செகண்டாக வர பெயர் சொல். பாருங்கள், with, along with, as well as எல்லாம் வந்துச்சுன்னா ஃபஸ்ட்டு வர subject. இந்த either or, neither nor, or எல்லாம் வந்துச்சுன்னா செகண்டாக வர சப்ஜெக்டை தான் நம்ம பார்க்குறோம். செகண்ட் வர subject சிங்குலராக இருந்துச்சுன்னா நம்ம சிங்குலர் verb, ப்ளூரலாக இருந்துச்சுன்னா ப்ளூரல் verb. இப்போ இங்கே பாருங்கள், எய்தர் he R I. பாருங்கள், எய்தர் ஆர் வந்திருக்கு. இங்கே செகண்டாக வர subject எதுனா ஐ. ஐக்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம verb யூஸ் பண்ணணும். ஹீயை நம்ம பார்க்க தேவையே இல்லை. எய்தர் you are he. பாருங்கள், எய்தர் ஆர் வந்திருக்கு. ஸோ செகண்டாக வர்றது ஹீ. ஹீக்கு ஏற்ற verb தான் நம்ம செலக்ட் பண்ண போகிறோம். அதே மாதிரி நெய்தர் you நார் ஹீ. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த யூ பார்க்கவே தேவையில்லை. நம்ம நெய்தர் நார் எய்தர் ஆர் வந்தாவே நம்ம செகண்ட் வர subject செகண்ட் he தான். ஸோ ஹீக்கு ஏற்ற வேர்பை நம்ம செலக்ட் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். ஹீக்கு ஆஸ் கரெக்டாக இருக்கும். இப்போ சில வார்த்தைகள் பார்க்குறதுக்கு வேணால் ப்ளூரல் மாதிரி இருக்கும், ஆனால் அது உண்மையாகவே சிங்குலர். இப்போ நியூஸ் அப்படின்ற ஒரு வார்த்தை பார்த்தீங்கன்னா அது ப்ளூரல் மாதிரி எஸ்ஸில் முடியறதுனால ப்ளூரல் மாதிரி தெரியும், ஆனால் சிங்குலர். பாலிட்டிக்ஸு, மேத்தமேட்டிக்ஸு, இந்த மாதிரி நிறைய வார்த்தை இருக்குது. இதெல்லாம் பார்க்க எஸ்ஸில் முடிஞ்சாலும் but it should be considered as singular. அடுத்தது பாருங்கள், தேர் அப்படின்ற ஒரு வார்த்தைக்கு சிங்குலர் வேர்பும் வரும், ப்ளூரல் வேர்பும் வரும். சரிங்களா? ஆனால் அது எதை பொறுத்துனா அந்த வேர்புக்கு அடுத்து வர வார்த்தையை பொறுத்து. இப்போ எக்ஸாம்பிள் பாருங்கள், தேர் டேஸ் 10 ஸ்டூடெண்ட்ஸ். இப்போ இந்த 10 ஸ்டூடெண்ட்ஸ் வச்சு தான் அங்கே ஆர் பயன்படுத்துகிறோம். There is no water, அந்த வாட்டரை பொறுத்து தான் நம்ம ஈஸ் பயன்படுத்துகிறோம். ஸோ தேர்ன்ற சப்ஜெக்ட்டுக்கு ஆரும் வரும், ஈஸும் வரும், ஐ மீன் சிங்குலரும் வரும், ப்ளூரலும் வரும். இது எதை பொறுத்துனா அடுத்து வர நவுனை பொறுத்து தான் நம்ம முடிவு பண்ணுறோம். சரிங்களா? புரியுதுங்களா இது? அடுத்தது பாருங்கள், ஒரு ப்ளூரல் நவுனு ஆனால் ஒரு குவான்டிட்டியோ இல்லை ஒரு அமௌண்ட்டையோ ரெஃபர் பண்ணும்போது அதை சிங்குலராக தான் நம்ம எடுத்துக்கிறோம். பார்க்க ப்ளூரல் மாதிரி இருக்கும், ஆனால் அதை நம்ம எப்படி எடுத்துக்கிறோம்? சிங்குலர். ஏன்னா அது குவான்டிட்டியவோ அந்த அமௌண்ட்டையோ குறிக்கிற மாதிரி இருக்கும். பாருங்கள், ஒரு எக்ஸாம்பிள் ஈஸியாக இருக்கும். 30 litres of milk. 30 litres of milk. இப்போ 30 லிட்டர்ஸ் பார்க்க ப்ளூரல் மாதிரி இருந்தாலும் 30 லிட்டர் பாயாசத்துக்கு 30 லிட்டர் ஊற்றுறது ரொம்ப டூ மச்ன்றோம் இல்லைங்களா? இப்போ ஒட்டுமொத்த அளவாக வரும்போது அந்த இடத்துல சிங்குலராக தான் நம்ம பார்க்குறோம். ஸோ ஒரு குவான்டிட்டியை இல்லையா அமௌண்ட்டை சொல்லும்போது it should be consider as singular. 15 minutes, 15 நிமிடங்கள்ன்றது பெருசு தான், ப்ளூரல் மாதிரி தெரியுது. ஆனால் 15 நிமிடங்கள் என்பது ஒவ்வொரு ஆளுக்கும் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்ற போது அந்த இடத்துல சிங்குலராக தான் நம்ம கன்சிடர் பண்ணிக்கிறோம். ஸோ 15 minutes is allowed தான். ஒரு கலெக்டிவ் நவுன், கலெக்டிவ் நவுன் வந்து தேர் பொறுத்து, தேர் மாதிரி தான். சரிங்களா? THERE தேர் பார்த்தோம் இல்லைங்களா? அதே மாதிரி தான் ஒரு கலெக்டிவ் நவுனுக்கு சிங்குலர் வேர்பும் வரும், ப்ளூரல் வேர்பும் வரும். இது அந்த சென்டென்ஸில் வர ப்ரனவுனை பொறுத்து அமையும். இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு கொஷின், தி கமிட்டி, கமிட்டின்றது கலெக்டிவ் நவுனுங்களா? ஹேஸ் இஷ்யூடு it's report. இப்போ இட்ஸ் அப்படின்ற ஒரு வார்த்தையை வச்சு தான் நம்ம ஹேஸ் இஷ்யூடு அப்படின்னு சொல்கிறோம். ஏன்னா இட்ன்றது வந்து பார்த்திங்கன்னா சிங்குலர். ஸோ இதுக்கான verb சிங்குலராக தான் வரணும். அதே செகண்ட் கொஷின் பாருங்கள், the committee are divided for their duties. இப்போ வந்து தயர் டியூட்டிஸ்ன்றதுனால தயர்ன்றது ப்ளூரல். ஸோ அதுக்கேற்ற மாதிரி இங்கே verb நம்ம ப்ளூரலாக யூஸ் பண்ணுறோம். ஸோ கலெக்டிவ் நவுனுக்கு சிங்குலரும் வரும், ப்ளூரலும் வரும். எது கரெக்டுன்னா அந்த சென்டென்ஸில் வர ப்ரனவுனை வச்சு நம்ம டிசைட் பண்ண போகிறோம்.
அடுத்தது, ஒரு சில பெயர் சொற்கள் நவுன்ஸ், அதாவது எஸ் என்ற எழுத்துல முடியும். ஆனால் அது ஒன்றே ஒரு பொருளை குறிக்கும். இப்போ நிறைய புக்ஸ் பேர்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எஸ் என்ற பேரில் தான் முடியும். ஆனால் எஸ்ஸில் முடிஞ்சாலும் அது என்னது? சிங்குலர். ஒரே புக்கு பேர் தானே, அதனால் சிங்குலர். ஸோ சிங்குலராக இருந்துச்சுன்னா சிங்குலர் verb தான் நம்ம யூஸ் பண்ணுறோம். இப்போ பாருங்கள், கலிவர்ஸ் ட்ராவல்ஸ் அப்படின்றது ஒரு புக்குடைய பேர். கலிவர்ஸ் ட்ராவல் ஒரு புக்கு தானே, ஒரு புக்குனா நம்ம அந்த இடத்துல என்ன பயன்படுத்தணும்? சிங்குலர் தான் பயன்படுத்தணும். ஸோ சிங்குலர் சப்ஜெக்டாக கன்சிடர் பண்ணி சிங்குலர் வேர்பாக நம்ம யூஸ் பண்ணிக்கிறோம். So Gulliver's Travels was written by Swift. The Arabian Nights, அதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிங்குலர் தான், ஒரு புக்குடைய பேர். The Arabian Nights is an interesting book. புரியுதுங்களா? இது திரும்பவும் சொல்கிறேன், subject verb agreement தெரியறதுக்கு முன்னாடி அந்த மூணு விஷயங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. என்னென்னா, அந்த பாக்ஸ்குள்ளே கொடுத்தோம் இருக்கு இல்லைங்களா, ஐக்கு என்ன subject வரும், என்ன verb வரும், வீக்கு என்ன verb வரும், அந்த verb விஷயத்தை தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கு அடுத்தது நவுன் கூட எஸ் சேர்ந்து வந்துச்சுன்னா அது ப்ளூரல், அதே verb கூட எஸ் சேர்ந்து வந்துச்சுன்னா அது என்னது? சிங்குலர். இந்த விஷயத்தையும் தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கு அடுத்தது இந்த ரூல்ஸை ஒன் பை ஒன்னாக வித் எக்ஸாம்பிளோட பாருங்கள், ரொம்ப ஈஸியாக இருக்கும். சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதை பொறுத்தவரையுமே 6th to 12th மட்டும் இல்லை, Tnpsc டிஆர்பிக்கும் பயன்படும். ஸோ அவங்களுக்கும் அதை ஷேர் பண்ணுங்கள். Thank you.